Bruce Lee ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தேழாம் தேதி அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவில் பிறந்தார். அவர் இயற்பெயர் லீ ஜூன் ஃபான். ஆனால் அவர் வளர்ந்தது ஹாங்காங்கில்தான். அவருடைய தந்தை ஒரு சீன நாடக நடிகர்.
All the time you are keeping the continuity going, bending, stretching, everything.
அதனால் Bruce சிறு வயதிலேயே சினிமாவில் நடிக்கத் தொடங்கினார்.
You know, suppose, you know, I mean, you, you just keep it moving, you know, I mean, that way it's a process of continuing growth.
ஆனால் our வாழ்க்கையின் மையக்கருத்து போர்க்கலை. இளமையில் விங்சன் போர்க்கலையை இப் மான் என்பவரிடம் கற்றார். பின்னர் பதினெட்டாவது வயதில் அமெரிக்காவிற்கு வந்து university of வாஷிங்டனில் தத்துவம் படித்தார்.
You see, the idea is running water never grows stale. So you gotta just keep on flowing.
ஆனால் சிந்தனை மட்டுமின்றி செயலும் அவரின் வாழ்க்கையின் முக்கிய பாகம். அதனால்தான் அவர் உருவாக்கினார் Jeet Kune Do.
It is like a finger pointing away to the moon.
இதன் அர்த்தம் தடையில்லாத போர்க்கலை, ரீதிகள் இல்லாமல் நிலைமையை பொறுத்து அதிரடி நடவடிக்கை.
Don't concentrate on the finger or you will miss all that heavenly glory.
சிறிது காலம் அவர் ஹாலிவுட்டில் வாய்ப்புக்காக காத்திருந்தார். ஆனால் நிறவெறி காரணமாக பெரிய ஹீரோ வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதனால் அவர் திரும்பி ஹாங்காங்குக்கு போய் The Big Boss, Fist of Fury, Way of the Dragon ஆகிய படங்களில் நடித்து ஹீரோவாக மாறி ஒரு சர்வதேச சூப்பர் ஸ்டாராக விளங்கினார். என்டர் the dragon படம் அவர் மரணத்திற்கு பிறகு வெளியானது. ஆனால் அதுதான் அவரை உலகளவில் எங்கும் புகழ் பெற்றவராக மாற்றியது. அவர் போர்களை மட்டுமல்லாமல் தத்துவத்திலும் ஆழமாக இருந்தார். அவர் சொல்வதெல்லாம் இன்று மாடிவேதிகளில், Martial arts அகாடமிகளில் வாழ்க்கை நெறி பேசும் வார்த்தைகளாக மாறிவிட்டது.
Winds grow warm. That is That you can keep Zealand.
அவர் புகழ்பெற்ற வசனம், புன்னகை நீராக இருக்க வேண்டும் நண்பனே.
Okay.
அதாவது நீர் போலிரு நண்பா, நிலைமையைப் பொறுத்து மாற்றமடையுங்கள், ஒட்டிக்கொள்ளுங்கள், நசுக்குங்கள். ஆனால் இவ்வளவு வளர்ச்சிக்குப் பின்னால் ஒரு திடீர் திருப்பம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றில் வயது முப்பத்திரண்டு பிரஸ்லி உயிரிழந்தார். மூளை வீக்கம் என்று கூறப்பட்டது. அவர் எடுத்திருந்த ஒரு வலியுணர்வு மருந்தே காரணம் என அதிகாரிகள் தெரிவித்தனர். ஆனால் ரசிகர்கள் நம்பவில்லை. மிகவும் ரகசியமாயிருந்த அவரது மரணம் பற்றி பல யூகங்கள்.
Bruce Lee blended mind and body, swimming smoothly in a river of individuality.
சிலர் சொல்வது போர்க்கலை ரகசியங்களை வெளிப்படுத்தியதால் பழிவாங்கப்பட்டார்.
Animal movement, Chinese martial arts movement, even movement of man.
மற்றவர்கள் சீன கும்பல்களின் தாக்குதலுக்கு பலியாகினர் என.
These labels only limit the expression.
மேலும் அவரின் மகன் பிராண்டன் லீ கூட பதினெட்டாம் நூற்றாண்டில் ஒரு படப்பிடிப்பின் போது இறந்ததால் ஒரு குடும்ப சாபம் என கூறும் கருத்தும் உள்ளது.
As a young man, he explored what was in search of what would be unique to him.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் மருத்துவ ஆய்வுகள் ஒன்று our மரணத்திற்கு
Bruce Lee once said,
Ultimately, martial art means honestly expressing yourself.
ஹைப்போனட்ரீமியா என்பது காரணமாயிருக்கலாம் என்றனர். அதாவது அதிகமாக தண்ணீர் குடித்து உடலில் உப்புச்சத்து குறைந்து மூளை வீக்கம் ஏற்படும் நிலை.
a path to becoming, a scream of self-actualization.
உண்மையான காரணம் இன்னும் மர்மமாய்தான் இருக்கிறது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெளிவானது: Bruce Lee என்ற பெயர் போர்கலையின் வரலாற்றில் என்றும் ஒளிவிடும். அவர் சின்ன வயதில் வாழ்ந்தாலும் அவரது தாக்கம் எக்காலத்திலும் மாறாதது. இன்று நாம் பார்க்கும் mixed martial arts, action cinema மற்றும் தத்துவ பேச்சுகள் அனைத்திலும் அவர் விதைத்த விதைகள் காணப்படுகின்றன. உங்களுக்கு Bruce Lee-யின் வாழ்க்கையின் எந்த பகுதி ரொம்பவே ஆச்சரியமளிக்கிறது? அவருடைய போர்க்கலைதானா அல்லது மரணத்தில் உள்ள மர்மமா? கீழே காமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இப்படியான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.